இது என்ன தெரியுங்களா? டேபிள். இது இன்னும் ஒரு சிஸ்டம் டேபிள் ரெண்டு வச்சுருந்தேன். இது ஒன்று வெளியில் எடுத்து போட்டு வீணாகவே போச்சு. அப்படியே போட்டு வச்சுட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இந்த கால் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் எல்லாமே போயிடுச்சு. ஐயோ கடவுளே! இதை நான் திருப்பி எதை வாங்கி ஒரு சின்ன டேபிள் மாதிரி வாங்கலான்னு பார்த்தாலும் இப்போதைக்கு நமக்கு வாங்க முடியாது. இது வெளியில் பட்டு தண்ணி பட்டுலாம் கொஞ்சம் வீணாக போச்சு. சரி என்ன பண்ணலான்ட்டு இப்போ இதை நல்லா பெருக்கி தொடச்சிட்டேன். இது உள்ள அந்த பையன் ஷூவெல்லாம் போட்டு வச்சுருந்தான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா தொடப்பம் வச்சு பெருக்கி தொடச்சிட்டு, சாரி பெருக்கிட்டு இப்போ தண்ணி ஈர துணி போட்டு நல்லா போட்டு தேய்க்கிறேன். ஏன் வேஸ்ட் ஆக்குவானே அப்படின்ட்டு தொடச்சிட்ருக்கேன். இது இது பண்ணி பூச்சி கட்டிடுச்சா, இது தொடச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், வீணாக்க வேண்டாம். இப்போ இதே பொருளை வாங்க போனால் நம்மளால் முடியாது. சரி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து உள்ளே வச்சுக்கலான்ட்டு இப்போ தொடச்சிட்ருக்கேன். இப்போ இந்த டேபிள்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 2500 3000 சொல்கிறாங்க. சிஸ்டம் டேபிள் நல்லா தான் இருந்தது. அந்த சப்பாத்தி பிஸ்னஸ் பண்ணுறணுன்ட்டு எடுத்துன்னு போய் வெளியில் வச்சேன் பாருங்கள். வெளியில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இது வெயிட்டை தூக்க முடியல. உள்ளே இடம் அடைச்சிட்ருக்கேன்ட்டு என்ன பண்ணிட்டேன், வெளியிலே வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டு மழை பட்டு தண்ணியெல்லாம் பட்டு வீணாகவே போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ண சிஸ்டம் டேபிள் இது. நான் இன்னும் ஒன்று பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அது வந்து எங்கள் மாமியார் வீட்டோடது. இந்த கால் ஸ்டாண்டு இல்லாமல் ஆடுது வேறு இது. இதை எடுத்துகிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இந்த க்ளீனிங் ஒர்க்கை பார்த்துட்ருக்கேன். சுத்தமாகவே போயிடுச்சு டேபிள். ஏன்னா தண்ணி மழைலாம் பெஞ்சதுங்களா, இங்கே பாருங்கள், நல்லா புதுசாகவே இருந்தது. நான் தான் கொஞ்சம் வீணாக்கி விட்டுட்டேன். என்னோடய கொழுப்பு தான். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் தொடச்சிட்டேன்.
ஓகே மக்களே, இப்போ ஓரளவுக்கு டேபிள் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. சரி, வீணாக போகிறதே சும்மா உள்ளே போட்டு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள். ஓகேவா, நல்லா சுத்தமாக தொடச்சிட்டேன். ஓகே மக்களே, இதுதான் டேபிள் இப்போதைக்கு யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள் என் பையன் பண்ணுறது. இது மேலே 2 செப்பலா, இங்கே 2 பேட்டா, அங்கே பார்த்தீங்கன்னா அது மேலே 2 ஷூவாக ஏகப்பட்டதை போட்டு வச்சுருக்கான் வெளியில். தேவையில்ல ஷூவெல்லாம் தூக்கி போட்டுடணும் குப்பை வண்டியில். இவ்வளோதான் மக்களே. இதை நான் உள்ளே கொண்டு போய் போட்டுட்டு இதுக்கு மேலே நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். Bye, tata.